வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல் வீடியோனா, வேர்க்கடலை. அந்த வேர்க்கடலையோட அரிசி இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா வறுத்து, வறுத்த அரிசிங்கிறது வறுத்து நம்ம ஒரு laddu பிடிக்க போகிறோம். வறுத்த அரிசியில் அதை அப்படியே தோலெல்லாம் அப்படியே நம்ம சும்மா கசக்கி விட்டியல்னாவே அந்த தோலெல்லாம் பறந்துடும். அப்புறம் மரத்தில் வச்சு புடச்சி அப்படி காமிக்க போகிறேன்னா, கிராமப்புறத்துல எல்லாம் முறம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் புடச்சி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கவனமாக பாருங்கள். பாருங்கள், சுத்தமாக முறத்தில் நம்ம புடச்சிட்டோம். அதோட ஒரு சின்ன வெல்லத்தை போட்டு நான் அடிக்க போகிறேன். அப்புறம் வெல்லம் சேர்த்து தனியாக அதோட சுற்றிக்குவோம். வெல்லத்தை சுற்றிட்டு அப்புறம் தான் வேர்க்கடலை சேர்க்கணும். நான் வந்து இப்போ வேர்க்கடலையை வந்து மிக்சி சாருக்கு மாற்றுறேன். வேர்க்கடலை வந்து ஒரு இரநூறு வேர்க்கடலை தான். அதனால் ரெண்டு வெல்லம் பெரிய வெல்லத்தை எடுத்து நல்லா பொடிச்சு அந்த இடிக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இடிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு பத்து முந்திரி அரிசியை சின்ன சின்னமாக முணுக்கியிருக்கேன். அரிக்க பருப்பு அரைக்கும் போது ரெண்டு ஏலக்காய் உங்கள்கிட்ட வேர்க்கடலையை காட்டினேன். அப்புறம் வேர்க்கடலையை அடித்து கொட்டிக்கிட்டு அப்புறம் வெல்லத்தை தனியாக அடித்து நான் ஒன்றா கலந்துக்கிட்டேங்க. இந்த பாருங்க, பிடிக்க வருது. இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டோம்னா கொர கொரப்பாக அடிச்சுக்கணும், ரொம்ப நைஸாக அடிச்சிடக்கூடாது. வெல்லத்தையும் அடித்து அதோட சேர்த்தோடனே பிடிக்க உங்களுக்கு வரும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இதை கலந்து வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் நெய்யை காய்ச்சி ஒரு ரெண்டு ஸ்பூன், ரொம்ப வேண்டாம், முந்திரி நம்ம உதுத்தோம் இல்லையா, அதை அதோட தூவிக்குவோம். ஏன்னா அதை உருண்டை பிடிச்சி சாப்பிடையில அந்த முந்திரி கடி வர்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஸ்பூன் நெய் வந்து காய்ச்சி இதில் ஊற்றி பிடிச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
காய்ச்சின நெய்யை அப்படியே மலைச்சாரல் போல் அப்படியே கோழி வர அப்படியே ஊற்றணுங்க. அப்படியே ஊற்றிக்கிட்டு அப்படியே கிளறிக்குவோம். க சுத்தமாக ஊற்றினோடனே கிளறினோடனே அதை பிடிக்க நல்லா நம்மளுக்கு வரும். அப்புறம் என்ன நினச்சேன், அதில் நெய் இருந்துச்சா, அதனால் அப்படியே அதை சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அப்புறம் தட்டில் போட்டு பிடிக்கலாமே அப்படின்ட்டு, நெய் தானே அப்படின்ட்டு அதில் ஒரு பெரட்டி பெரட்டிக்கிட்டாங்க. இது வந்து ரொம்ப சீக்கிரமாக செய்யலாங்க. மூணே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது இந்த வேர்க்கடலை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் அவங்களுக்கெல்லாம் பல்லுக்கு மசியாது. முடியாத காலத்தில் அது மாதிரி பிடிச்சி கொடுத்தா சாப்பிடுவாங்க விரும்பி. அப்படியே நம்ம அருமையாக அந்த சூட்டோடைய நெய் சூட்டோடையே அப்படியே சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிடணும். நல்லா பால் மாதிரி நம்ம கைக்கு எவ்வளோ தூரம் அவங்களுக்கு பிடிக்க முடியுதோ அது மாதிரி பால் மாதிரி உருட்டிக்குங்க. செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், கெட்டி உருண்டை மாதிரி அழகாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தமாக பிடிக்கையில் நம்ம பிடிச்சி வச்சிட்டோம்னா அது வந்து கெட்டியாக சூடு நெய் தானே, அதனால் உங்களுக்கு உடப்படாதுங்க. நல்லா கெட்டியாக இருக்கும்.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரையில் ஸ்நாக்ஸு கூட கொடுத்து விடலாம். ஸ்கூல் விட்டு வரையில் நம்ம சாப்பிட கூட கொடுக்கலாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த வேர்க்கடலை உருண்டை.
நம்ம laddu வந்து எவ்வளோ செமையாக ரெடியாக இருக்கு பாருங்க. நம்ம போட்ட வந்து இங்கே பாருங்க, இதெல்லாம் முந்திரி அரிசி எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈஸிங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு க செஞ்சிடலாங்க. வேர்க்கடலையை வறுக்கிறோம், அதை தேய்க்கிறோம், அப்புறம் அடிக்கிறோம், அப்புறம் பிடிக்கிறோம், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் செய்கிற ஸ்நாக்ஸு ரெண்டாவது நாள் ஒரு வாரத்துக்கும் கூட வச்சுக்கலாம். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் இது வரைக்கும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு காட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.